Tiruppur district Kangeyam பக்கத்தில் இருக்கிறது தான் சிவன்மலை. சிவன்மலையில் சுப்பிரமணிய சுவாமி தான் அருள்பாலிக்கிறாரு. முருகன்னாலே ஃபேமஸ் தான். அதுவும் மலை மேலே இருக்கிற முருகன்னா ரொம்பவே விசேஷங்க. அங்கே இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னென்னா உத்தரவு பெட்டி. சிவன்மலையில் கண்ணாடி பேழை, கண்ணாடி பெட்டி வந்து வைக்கப்பட்டிருக்கும். அதில் சில பொருள்கள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த பொருள்னால நமக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத சிவன்மலை ஆண்டவர் நமக்கு உத்தரவு போடுறாரு. அதுதான் சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லப்படுது. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் நிறைய பொருள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஒரே ஒரு டைமில் ரெண்டு மூணு பொருள் வச்சு கூட பூஜை பண்ணுவாங்க. இல்லைன்னா ஒரே ஒரு பொருள் மட்டும் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதை எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் ஏதோ ஒரு பக்தர் கனவுல போய் சொல்லுவாராம், நீங்கள் இந்த பொருள் வச்சு தான் பூஜை பண்ணணும், அந்த பொருளை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே அந்த பக்தர் மறுநாள் காலையில் குருக்கள் கிட்ட வந்து சொல்லுவாங்களாம். குருக்கள் மூலவர்கிட்ட பூ கேட்டு பார்ப்பாங்களாம். அப்படி வந்து பூ கொடுத்துட்டாங்க அப்படின்னா பழைய பொருள் எடுத்துட்டு புதிய பொருள் வச்சு பூஜை பண்ணுவாங்களாம். இதுக்கு ஏதாச்சும் டியூரேஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டியூரேஷனே இல்லைங்க. இன்றைக்கி வச்சு நம்ம பூஜை பண்ணால் நாளைக்கு கூட பொருள் மாறலாம், இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கூட மாறலாம். அது ஆண்டவன் உத்தரவு பொறுத்து தான் அமைகிறது. இந்த வருஷம் முதல் முறையாக உத்தரவு பெட்டியில் பொருள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. திருவோடு, திருவோடில் திருநீர், ஒரு ருத்ராட்சம், அது மட்டும் இல்லாமல் திருப்புகழ் மருந்து அப்படிங்கிற புத்தகத்தோட முதல் பாகம், இதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா வைக்கோல் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. வைக்கோல் எதுக்கு யூஸ் ஆகுது? நம்ம கால்நடைகளுக்கு தான் யூஸ் ஆகுது. அந்த கால்நடைகள் செழிக்க போகுது அப்படிங்கிறது தான் சிவன்மலை நமக்கு கொடுத்த உத்தரவாக நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஏன்னா விவசாயிகள் சம்மந்தப்பட்டது, விவசாயிகள் வைக்கோலை நமக்காக அறுவடை பண்ணி தர்றாங்க, விவசாயம் ஓங்கும். அதே மாதிரி கால்நடைகள் வந்து விசேஷமாகவும் நல்லா வளர்ச்சியாகவும் வளமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் சிவன்மலை ஆண்டவர் நமக்காக குறிக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் பாசிட்டிவாக தான் இது இருக்குமா, நெகட்டிவாக இருக்காதான்னு நிறைய நெகட்டிவ்ஸ் நடந்திருக்குங்க. குண்டு வச்சு பூஜை பண்ணும்போது போர் வந்திருக்கு, தண்ணி வச்சு பூஜை பண்ணும்போது சுனாமி வந்திருக்கு, மஞ்சள் கயிறு வச்சு பூஜை பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு ஹஸ்பண்ட்ஸ் வந்து இறந்துருக்காங்க, இந்த அரிசி வச்சு பூஜை பண்ணும்போது அரிசி விலை உயர்ந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம நல்லதையே நினைப்போம். சிவன்மலை ஆண்டவர் நமக்கு நல்லதை மட்டுமே தான் கொடுக்க போகிறாரு. வேளாண்மை, கால்நடை எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறது தான் சிவன்மலை ஆண்டவர் நமக்கு போட்ட உத்தரவாக நம்ம எல்லாருமே பார்க்குறோம். நீங்கள் சிவன்மலை போயிருக்கீங்களா? இந்த உத்தரவு பெட்டியை பார்த்துருக்கீங்களா? இது எல்லாம் இன்னும் நம்பக்கூடியதா அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மற்றவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் மாற்றம் ஏற்பட்டதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.